Hello friends, Sanju சாம்சனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டீமில் வந்து வாய்ப்பு வந்து கிடச்சிட்ருக்கு. சூரியகுமார் யாதவ் மற்றும் கௌதம் கம்பீர் இவங்க ரெண்டு பேர் தான் நல்ல ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் சஞ்சு சாம்சனோட தந்தை கொடுத்த ஒரு பேட்டி, அவர் சொன்ன சில விஷயங்கள் சஞ்சு சாம்சனுக்கே வந்து எதிராக வந்து திரும்பலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. யுவராஜுக்கு வந்து என்ன நிலைமை வந்து ஏற்பட்டுச்சோ, யுவராஜ் தந்தையால் தேவையில்லாமல் யுவராஜுடைய கரியர் வந்து காலியானுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே ஒரு வேலையை தான் வந்து இப்போ சஞ்சு சாம்சனோட தந்தையும் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு cricket டில் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா விமர்சனம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. யுவராஜ் சிங்கோட தந்தை வந்து எப்போ பார்த்தாலும் வந்து தோனியை வந்து வம்பிழுத்துக்கிட்டே வந்து இருப்பார். அதாவது வந்து என்னோட பையனுக்கு தான் வந்து கேப்டன் பதவி வந்து கிடைச்சிருக்கும், தோனியால் தான் அது வந்து கிடைக்கல, தோனி தான் வந்து என் பையனோட cricket கேரியரை வந்து அழிச்சது. ஸோ தோனி நினச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக யுவராஜை அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போயிருக்கலாம், தோனி வந்து வேணும்னே வந்து யுவராஜ் வந்து ஒதுக்கிட்டார் அப்படிங்கிற மாதிரி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வந்து தோனி மேலே யுவராஜுடைய தந்தை வந்து வச்சார். ரெண்டாயிரத்தி பதினொன்று வேர்ல்டு கப்புக்கு பிறகு யுவராஜ் சிங்க்கு பெருசாக தோனி பார்த்தீங்க அப்படின்னா சான்ஸே வந்து கொடுக்கல. அதாவது தொடர்ந்து இந்த மாதிரி விமர்சனங்கள் வந்தோன்னே பெருசாக வந்து இதுக்காகவா இல்லை தோனி வந்து யுவராஜ் சரியாக ஃபார்மில் இல்லைன்னு ஒதுக்குனாரான்னு தெரியல. ஆனால் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வேர்ல்டு கப்புக்கு பிறகு யுவராஜுக்கு பெருசாக வாய்ப்புகள் வந்து கிடைக்கல. இப்போ வந்து சஞ்சு சாம்சனுடைய தந்தை வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என் பையனோட வாழ்க்கையை வந்து கெடுத்தது இந்த நாலு பேர் தான். இந்த நாலு பேரால தான் வந்து என் பையன் வந்து பத்து வருஷமாக வந்து நிலையான ஒரு இடம் இல்லாமல் தொடர்ந்து வந்து தவிச்சிட்டு வந்திருக்கான், நிறைய வலியை வந்து அவன் வந்து அனுபவிச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. யார் அந்த நாலு பேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா எம் எஸ் தோனி, virat kohli, rohit sharma, ராகுல் டிராவிட், இந்த நாலு பேரை வந்து குறிப்பிட்டிருக்காரு. இப்போ இதில் வந்து தோனி தான் ஆரம்பத்தில் வந்து கேப்டனாக இருந்தார். தோனி கேப்டனாக இருக்க சமயத்திலிருந்து sanju samson வந்து வாய்ப்புக்காக வந்து அப்பையிலேருந்து போராடிட்டு இருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். தோனிக்கு பிறகு virat kohli வந்தார், கோலிக்கு பிறகு ரோஹித் வந்தார். அதே மாதிரி இவங்க மூணு பேர் தாண்டி இவங்க மூணு பேர் காலகட்டத்திலையுமே நமக்கு வந்து கோச்சாக வந்து ராகுல் டிராவிட்டும் உள்ளே வந்து இருந்திருக்காரு. அப்போ வந்து இவங்க நாலு பேர் தான் என் பையன் வாழ்க்கையை வந்து அழிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சஞ்சு சாம்சனோட அப்பா வந்து பேசியிருக்காரு. அதே மாதிரி இப்போ வந்து கௌதம் கம்பீர் மற்றும் சூரியகுமார் யாதவ் இவங்க ரெண்டு பேரும் டி டுவெண்ட்டி ஸ்குவாடுக்குள்ளே இவங்க வந்து நம்ம cricket டுக்குள்ளே வந்த பிறகு தான் என் பையனுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நான் வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவருடைய எமோஷன் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா வந்து இந்த பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ இதுவே வந்து சஞ்சு சாம்சனுக்கு வந்து பேக் ஃபயராக வந்து மாறும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா இப்போதைக்கு வந்து டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு மட்டும்தான் சூரியகுமார் யாதவ் வந்து கேப்டனு, அதுவும் வந்து அவர் நிரந்தர கேப்டனா அப்படிங்கிறது வந்து தெரியல. ரோஹிட்டு கோலி ஆட மாட்டாங்க, பட் வேற ஒரு பிளேயர் வந்து உள்ளே வரலாம்னு வச்சுக்கோங்க. இன்னொரு புறம் மோடி டெஸ்ட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா rohit sharma தான் வந்து கேப்டனாக வந்து இருக்காரு. அப்போ வந்து ரோஹித் தான் வந்து என் பையன் வாழ்க்கையை வந்து கெடுத்தார் அப்படின்னு வந்து சொல்லும் பட்சத்தில் அவருக்கே வந்து திரும்ப வந்து rohit sharma வந்து சஞ்சு சாம்சனுக்கு ஓடிஐயில் வந்து வாய்ப்பு கொடுப்பாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக வந்து மாறி இருக்கு. இன்னொரு முறை எடுத்துக்கிட்டோம்னா இந்த சவுத் ஆப்பிரிக்கா தொடரிலே முதல் டி டுவெண்ட்டி கேமில் சதம் அடித்து சஞ்சு அசத்தினாரு. அடுத்த ரெண்டு டி டுவெண்ட்டி கேமில் பார்த்தீங்கன்னா டக் அவுட்டும் வந்து ஆயிருக்காரு. அப்போ வந்து ஆரம்பத்திலேருந்து sanju samson இந்த மாதிரி வந்து ஒரு மேட்ச்சில் ஆடுவார், இன்னொரு மேட்ச்சில் அப்படியே வந்து டோட்டலாக வந்து சொதப்புவார். இதே மாதிரி தான் ஆடிட்டு வந்தார். அதனால தான் அவருக்கு நிரந்தரமான ஒரு வாய்ப்பு வந்து யாருமே வந்து ஏற்படுத்தி கொடுக்கல. இந்த மாதிரி அபாண்டமாக வந்து சீனியர் வீரர்களை நோக்கி வந்து அவருடைய தந்தை பேசுனதுனால இதுவே வந்து சஞ்சுவோட எதிர்காலத்தை வந்து பாதிக்கும். இதனாலே சஞ்சு வந்து ஓரம் கட்டுவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.